Hi everyone, welcome to Kaneesh vlogs. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாளுக்கு முன்னாடி எடுத்து வச்சதுங்க. ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி ஆயிடுச்சு. சூரசம்ஹாரம் இங்கே ஈரோட்டில் திண்டல் மலையில் நடந்த சூரசம்ஹாரத்தை வீடியோ எடுத்து வச்சுருந்தேங்க. ஆனால் அப்போ வந்து என்னால் அப்லோட் பண்ண முடியல. என்ன ரீசன்னா, அப்போ எனக்கு எடிட்டிங்லாம் தெரியாது, இப்படி வாய்ஸ் ஓவர் கொடுக்கவும் தெரியாது. எப்பட்றா நம்ம வாய்ஸ் கொடுக்க முடியுமா, எப்படி கொடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு தெரியாதனால இந்த வீடியோ அப்லோட் பண்ணவே முடியல. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டேன். கற்றுக்கிட்டு இன்றைக்கி நான் கொடுக்குறேங்க. இதை வந்து அன்றைக்கி பார்க்க முடியாதவங்க இதை பாருங்கள். பார்த்திங்கன்னா கந்த சஷ்டியில் வந்து ரொம்ப மிக முக்கியமான நாள் அப்படின்னு பார்த்திங்கன்னா உங்களுக்கு சூரனை அழிக்கக்கூடிய சூரசம்ஹாரம் தாங்க. சூரசம்ஹாரம் நிகழ்வு வந்து ஈரோட்டில் இங்கே திண்டல் மலையில் நடந்ததுங்க. வருஷம் வருஷம் நடக்குது. நான் இந்த ரெண்டு வருஷமாக தான் கலந்துக்கிட்டு இருக்கேன். எனக்கு அந்த பாக்கியத்தை அந்த முருகன் கொடுத்துருக்காருன்னு தான் நான் சொல்லுவேன். ரொம்ப நல்லா இருந்தது. பொறுமையாக நின்று பார்க்கணும். எவ்வளோ கூட்டம்னு பாருங்களேன். அந்த இடமே அவ்வளோ ஒரு கூட்டம், கட்டுக்கடங்காத அளவுக்கு கூட்டம் இருந்தது. அந்த மொட்டை மாடியில் வரைக்கும் முன்னாடியே போய் நிற்கிறவங்க. நான் வந்து எப்படின்னா, அலங்காரத்தோட சுவாமி மேலே இருப்பார், மலை மேலே இருப்பார். நான் சுவாமி கூடயே கீழே வந்து கரெக்டாக அந்த என்ட்ரன்ஸ் படிக்கிட்ட நின்றுக்குவேன். அதுதான் இந்த ரெண்டு வருஷமாக நான் பிடிச்சி நிற்கிற இடம். ஏன்னா அந்த இடத்துல நின்னோம் அப்படின்னா ஓகே, ஓரளவுக்கு எல்லாமே தெரியாது, இருந்தாலும் நம்மளுக்கு பார்க்குற அளவுக்கு இருக்கும், பேசுகிறது கேட்குற அளவுக்கு இருக்கும். நான் வாய்ஸ் கொடுக்கும்போது பின்னாடி ஐயர் வந்து பேசினார். அவர் பேசுனதெல்லாம் நல்லாயிருக்கும். அதோடைய கதைகள் வந்து சொல்லியிருப்பாங்க அவங்க. அதோட ஒன்றா தான் நான் அதை வால்யூம் கம்மி பண்ணி உங்களுக்கு நான் வாய்ஸ் கொடுத்துட்டு இருக்கேன். இந்த இடத்துல வந்து இந்த திண்டல் மலை ஆண்டவரோட திண்டல் மலை ஆண்டவர் வந்து எங்களுக்கு, அதாவது எங்கள் குடும்பத்தில் நடந்த அவர் பண்ணின ஒரு உயிரை, எங்கள் உயிரை காப்பாற்றின ஒரு விஷயத்தை தாங்க நான் உங்கள் கூட பகிர்ந்துக்க போகிறேன். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு ஒரு நாலு வயசு இருக்குங்க. இன்றைக்கி நான் உயிரோடு இருக்கோம், இந்த உயிர் எங்ககிட்ட நாங்கள் இருக்கோம், இந்த உலகத்தில் நாங்கள் இருக்கோம் அப்படின்னா அது அவருடைய அருளால் மட்டும்தாங்க. நாங்கள் பார்த்திங்கன்னா ஒரு நாலு வயசு, எனக்கு ஒரு நாலு வயசு குழந்தையா இருக்கும்போது அப்பா வந்து ரெட்டை மாடு வண்டி வாங்கியிருந்தாருங்க. எந்த வண்டி எடுத்தாலும் என்ன பண்ணாலுமே நாங்கள் திண்டல் மலையில் தாங்க பூஜை போடுவோம். அப்போது வந்து அப்பா திண்டல் மலை கோவிலுக்கு பூஜைக்காக ரெட்டை மாட்டு வண்டி கொண்டு வந்திருந்தாருங்க. கொண்டு வந்து பூஜை போடும்போது எனக்கு வந்து இது கொஞ்சம் தான் ஞாபகம் இருக்குது. ஆனால் இதெல்லாம் அம்மா சொல்லுவாங்க. அம்மாவும் அப்பாவும் அடிக்கடி என்கிட்ட சொல்லிகிட்டே இருப்பாங்க, இது திண்டல் மலை ஆண்டவன் இல்லைன்னா அவர் போட்ட பிச்சை நமக்கு இந்த உயிர் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. பார்த்திங்கன்னா கோயிலுக்கு வந்து போயிட்டு மேலே மலையில் போய் பூஜையெல்லாம் பண்ணிவிட்டு, இப்போ இருக்கிற மாதிரிலாம் அப்போ மலை கிடையாது. எந்த செடி கொடியெல்லாம் எதுவுமே இருக்காது. இப்போ மரமெல்லாம் வளர்த்து நல்லா மலையை வந்து ரொம்ப செ பசுமையாக வச்சுருக்காங்க. அப்போ வந்து அப்படி இருக்காதுங்க. மேலே வந்து கோவில் கோபுரமே தெரியும். கீழே நின்று ரோடு ஃபேஸிங் வந்து நல்லா தெரியும். ரோட்டில் நடந்து போகிறதும் நல்லாவே பார்க்கலாம். அந்த மாதிரி தான் இருக்கும். அப்போது அப்பா வந்து கீழே பூஜையை முடிச்சுட்டு கீழே வந்து வண்டி எடுக்கிறாருங்க, மாட்டு வண்டியை. அவர் நல்லா ரெட்டை மாட்டு வண்டி, கட்டை வண்டி. அப்போது அந்த வழி நெடுக அந்த வாசல் வரைக்கும், அந்த முன்னாடி இங்கே என்ட்ரன்ஸ்லேருந்து அந்த இது வரைக்கும், முன்னாடி என்ட்ரன்ஸ் ரோடு வரைக்குமே பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கமும் அடியார்கள் வந்து உக்காந்துருப்பாங்க. அவங்க எல்லாருமே ஓரளவுக்கு வயசானவங்களாக தான் இருப்பாங்க. அப்போது இந்த மாடு வந்து ஏதோ ஹாரன் சத்தம் கேட்டோ ஏதோ ரெண்டு மாடும் மிரண்டுருச்சுங்க. நிறுத்தாமல் ஓடுது ரெண்டு மாடும். வண்டியில் வந்து நானும் அம்மா மட்டும்தான் உட்காந்துருக்கோம். அம்மா வந்து என்னை ரெண்டு காலுக்கு நடுவில் வச்சு நல்லா இறுக்கமாக பிடிச்சிக்கிட்டாங்களாம். அப்பா வந்து முடிஞ்ச வரைக்கும் முயற்சி பண்ணியிருக்காரு. மாடை வந்து பிடிக்கவும் முடியல, அவரால் கண்ட்ரோலே பண்ண முடியல. அவர் கடைசியாக வேணும்னது இப்போ வரைக்கும் அவர் என்கிட்ட சொல்கிற விஷயம், அன்னைக்கு வந்து நான் நம்ம உயிர் நம்ம உயிர் மேலேயோ நம்ம மாடு மேலேயோ அவர் வந்து எங்களை பற்றி துளி கூட அவர் யோசிக்கலைங்க.
எங்களை
அவர் யோசித்த ஒரே விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் அப்பா யோசித்தது அந்த அடியார்கள் மேலே வண்டி ஏறிடவே கூடாது முருகா. அவர் ரெண்டு கையும் விட்டுட்டாருங்க. அந்த மாட்டோட கயிறையெல்லாம் விட்டுட்டு அப்படியே கையேந்தி முருகா காப்பாற்று, முருகா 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 அப்படிங்கிற வார்த்தை அந்த இடத்துல அந்த அம்மாவோடையும் அப் அம்மாவும் அப்பாவும் முருகனை மட்டும்தான் கூப்பிட்டாங்க. உண்மையாலுமே முருகன் இறங்கி வந்தாருங்க. உண்மை அது அங்கே நடந்த மிராக்கள் அதுதான். அப்போது முருகா முருகான்னு கூப்பிட்டு நாங்கள் ரைட்டில் போக வேண்டியது, அந்த வண்டி வந்து யார் மேலேயுமே ஏறலை. நேராக வண்டி மாடு ரெண்டும் இழுத்துக்கிட்டே போகுது. ஆனால் அப்பாவுக்கு வந்து ஏதோ கால் மாட்டிக்கிச்சுன்னு சொன்னாங்க. நானும் அம்மாவும் சேஃபு தான். பின்னாடி அம்மா நல்லா என்னை பிடிச்சி உட்காந்துட்டாங்க. அவங்க வண்டியும் விடலை, அவங்களும் விடலை, என்னையும் விடலை, நல்லா உட்காந்துட்டாங்க. அப்போது வண்டி பாட்டுக்கு ஓடுது, மாடு ரெண்டும் ஓடுதுங்க. என்ன பண்ணுறதுன்னு அவங்களுக்கு எதுவுமே தெரில. முருகா முருகான்னு மட்டும்தான் கூப்பிட்ருக்காங்க, எதையுமே இது பண்ணலை. அப்போ பார்த்திங்கன்னா ரைட்டில் போக வேண்டிய மாடு லெஃப்ட்டு திரும்பி இருக்குங்க. திரும்பும்போது என்னென்னு பார்த்திங்கன்னா திரும்பி ஓடுது, ரோட்டில் ஓடிக்கிட்டே இருந்துச்சுங்களாம். ஒரு இடத்துல பார்த்திங்கன்னா அந்த கோவிலோட ஒரு ஒரு கார்னர் கார்னருக்கு கொஞ்சம் முன்னாடியே பார்த்திங்கன்னா ஒரு லாரி வந்து பெருசாக ஒரு லாரி நின்றுட்டு இருந்திருக்கு. நேராக ஓடின மாடு ரெண்டும் போய் லாரிக்குள்ளே தலையை விட்டுருச்சுங்க. ரெண்டு மாடும் அப்படியே தலையை உள்ளே விட்டு மண்டி போட்டு விழுந்துருச்சு மாடு ரெண்டும். அப்போ நாங்கள் எங்களுக்கெல்லாம் எதுவுமே ஆகலை.
அம்மாவும் அப்பாவும் முருகனை கூப்பிட்ட சவுண்டு மேலே மலை மேலே இருந்த ஐயருக்கு கேட்டு அவர் வந்து மேலேருந்து சொன்னாராம். மேலேருந்து பேசினா கேட்கும் ஃபஸ்ட்டெல்லாம், அப்படி அந்தளவுக்கு தான் இருந்தது கோவில். அப்போது வந்து கூப்பிட்டு சொன்னாங்க, வந்து கீழே இறங்கி வந்து சொன்னதாக சொன்னாங்க, தெரில எனக்கு. அம்மா கிட்ட சொன்னாங்களாம், அம்மா நீ வந்து அந்த முருகன் தான் உங்கள் மூணு பேர்த்தையும் காப்பாற்றிருக்காரு, நீங்கள் வந்து அந்த ஏம்மா நீ குழந்தையும் விடலை நீயும் விழுகலை, தைரியசாலி தான்மா நீங்கள் அப்படிங்கிற மாதிரி அம்மாக்கிட்டேயும் அப்பாக்கிட்டேயும் சொன்னாங்க. அந்த முருகனோட அருள் உங்களுக்கு என்றைக்குமே இருக்குது அப்படின்னு. இன்றைக்கி வரைக்கும் எங்கள் அப்பா வந்து அந்த அந்த லாரி நின்ன இடம், அந்த மாடு போய் அந்த லாரியில் விழுந்த அந்த உள்ளுக்குள்ளே முந்தின இடத்துல எந்த வண்டியில் போனாலும் சரிங்க, டூ வீலரில் போனாலும் சரி, ஆட்டோ ஃபோர் வீலர் வச்சுருக்காரு அப்பா, ஆட்டோவில் போனாலும் சரி, அந்த இடம் ஸ்லோ பண்ணிடுவார். ஸ்லோ பண்ணி ரெண்டு கையும் எடுத்து முருகான்னு கும்பிடுவார். அந்த பழக்கம் இப்போ எனக்கும் வந்துடுச்சு. நான் அந்த இடம் வந்து கிராஸ் பண்ணும்போதும் அந்த இடம் அப்படியே ஸ்லோ பண்ணி முருகா அப்படின்னு. அப்படி வந்து எங்கள் வாழ்க்கையில் எங்கள் அம்மா இப்போ இல்லை, ஆனால் வந்து அப்பாவும் நானும் இருக்கோம். இந்த அவர் கொடுத்த இந்த உயிர், அவர் வந்து இன்னமும் எங்களுக்கு என்ன கொடுக்கணும் அப்படிங்கிறத அவர் தான் முடிவு பண்ணுவாருங்க. நான் அப்படித்தான் நினை. இப்போ பார்த்திங்கன்னா முருகர் வந்து சூரனை அழிச்சிட்டு அப்படியே நல்லா தக தக தகன்னு ஜொலிச்சிட்டு வந்துட்டார். இதுக்கப்புறம் வந்து முருகரை மேலே மலைக்கு மேலே கொண்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் மக்கள் யாருக்கும் மேலே அனுமதி கிடையாது. குளிச்சுட்டு வேணால் திரும்பவும் பூஜைக்கு வரலாம் அப்படின்னு சொன்னாங்க. இல்லை அப்படின்னா நாளைக்கு திருக்கல்யாணம் நடக்கும், அப்போ வந்து பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. இதோட கண்டினியூ வீடியோ வந்து நான் திருக்கல்யாண வீடியோவாக நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேங்க. இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக எல்லாேருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோவில் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் இந்த வீடியோ வந்து பொறுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றிங்க. Thank you for வாட்சிங். Thank you.